அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, இன்று ஓதப்பட்ட ஒரு சூரா சூரத்துல் ஹஷ்ர். அந்த சூரத்துல் ஹஷ்ரினுடைய கடைசி பகுதியில் ஒரு வசனம். அந்த வசனத்தில் குர்ஆனை பற்றி குர்ஆன் சொல்லக்கூடிய உதாரணம், அல்லாஹ் மனிதர்களுக்கு விளங்குறதுக்காக வேண்டி, புரிய வைக்கிறதுக்காக வேண்டி சில உதாரணங்களை அல்லாஹ் சொல்லுகிறான். அதில் ஒரு ஒரு உதாரணம்தான் குர்ஆனை பற்றி இப்படி சொல்லுகிறான். லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஐத்தஹு ஹாஷிஅன் முத்தசத்திஅன் மின் ஹஷியத்தில்லா. ஒருவேளை இந்த குர்ஆனை ஒரு பெரிய மலையின் மீது நாம் இறக்கி வைத்திருந்தால் அந்த மலை நடுங்கி இருக்கும், இறைவனுடைய அச்சத்தினால் அது நொறுங்கி போயிருக்கும் என்று அல்லாஹ் இந்த உதாரணத்தை சொல்லுகிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஒத்தில்கல் அம்சாலு நத்ரிபுஹா லின்னாசி லஅல்லஹும் யதஃபக்கரூன். இது போன்ற உதாரணங்களை நாம் மனிதர்களுக்கு கொடுக்கிறோம், அவர்கள் இதை விளங்கிக் கொள்வதற்காக, சிந்திப்பதற்காக என்று இந்த வசனம் குறிப்பிடுகிறது. குர்ஆனுடைய இந்த பாரம், நாம் சாதாரணமாக குர்ஆனை ஓதிக்கிட்டு இருக்கிறோம், குர்ஆனை கேட்கிறோம், குர்ஆனை பார்க்கிறோம், குர்ஆனுடைய விளக்கங்களை படிக்கிறோம். ஆனால் குர்ஆன் தன்னை பற்றி சொல்லும் பொழுது இவ்வளவு பாரமானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே, இது என்ன பாரம் இது? இந்த பாரத்தை பொறுத்த வரைக்கும் இது ஆன்மீக ரீதியிலான பாரம். யார் ஆன்மீக ரீதியிலான தொடர்புடையவர்களாக இருப்பார்களோ அவர்களுக்கு இந்த பாரத்தை விளங்க முடியும். யார் அல்லாஹுவினுடைய நெருக்கத்தை அடைந்தவர்களாக இருப்பார்களோ அவர்களுக்கு இதனுடைய வீரியத்தை விளங்க முடியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய வஹி இறங்குற நேரத்தில் அவர்களுக்கு எப்படி இருந்தது ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் நான் உட்கார்ந்திருந்தேன். என்னுடைய காலின் மீது அவர்களுடைய காலுடைய ஒரு பகுதி பட்டு கொண்டிருந்தது. என்னுடைய முழங்காலின் மீது அவர்களுடைய கால் இருந்தது. திடீரென்று குர்ஆனுடைய வஹி இறங்கிவிட்டது.
அந்த குர்ஆனுடைய வஹி இறங்கியவுடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் பாரமாக ஆகிவிட்டது. எந்த அளவுக்கு பாரமாகிவிட்டது என்றால், அந்த என்னுடைய காலின் மீது அவர்களுடைய காலின் ஒரு பகுதி இருந்ததே, அந்த வெயிட்டின் காரணத்தினால் என்னுடைய கால் நொறுங்கிவிடக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்டது. அந்த அளவுக்கு கடுமையான பாரமாக ஆகிவிட்டது. வேறு ஒரு ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். அந்த வசனத்தை இறக்கியவுடன் அந்த ஒட்டகம் பாரம் தாங்க முடியாமல் கீழே உட்கார்ந்து விட்டது. அப்ப இந்த பாரம் இருக்கிறது, இது குர்ஆனுக்கென்று அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வெயிட். குர்ஆனுடைய வேறு ஒரு வசனம் இப்படி சொல்லி காட்டுகிறது, இன்னா சனுல்கி அலைக கௌலன் சகீலா, நபியே நாம் உங்களின் மீது பாரமான சொல்லை போடுகிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இப்போ அதைத்தான் இந்த இடத்தில் அல்லாஹ் உதாரணத்தை சொல்லி கூறுகிறான். ஒரு மலையின் மீது இதை இறக்கப்பட்டிருந்தால் அந்த மலை நொறுங்கி போயிருக்கும், நடுங்கி போயிருக்கும் என்று இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. இதை யாரால் உணர முடியும்? இந்த குர்ஆனுடைய வசனங்களினுடைய பாரத்தை, அதனுடைய வீரியத்தை யாரால் உணர முடியும் என்று சொன்னால், யாரிடத்தில் அல்லாஹுவினுடைய தொடர்பு இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த குர்ஆனுடைய அந்த வசனத்தினுடைய வீரியங்களை அறிந்து கொள்ள முடியும். அல்லது யார் அல்லாஹுவினுடைய தொடர்பை உடையவர்களாக இருக்கிறார்களோ அவரிடமிருந்து இந்த வசனம் ஓதப்படுகிறதோ அதை கேட்பவர்களுக்கு அதனுடைய வீரியத்தை விளங்க முடியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் அந்த மக்காவில் இருக்கிற நேரத்தில் காபாவினுடைய ஒரு ஓரத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் குறைஷிகளினுடைய தலைவர்கள் உட்கார்ந்திருக்கிறாங்க. பெரிய பெரிய தலைவர் இருக்கிறாங்க. அபூ ஜஹலு, உத்துபா, ஷைபா போன்ற பெரும் தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களுக்குள் பேசிக்கொள்கிறார்கள். இவர் தனியாக உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம யாராவது அவர்கிட்ட போய் கொஞ்சம் பேசுவோம், அவர் வந்ததுக்கு பிறகு நம்முடைய ஊரில் பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டு விட்டது, புதிய மார்க்கத்தை கொண்டு வந்துட்டார், அதனால் மக்களுக்கு மத்தியில் நிறைய பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, யாராவது ஒருத்தர் அவர்கிட்ட போய் இந்த விஷயங்களை சொல்லி அவரை ஏதாவது திருத்துறதுக்கு முயற்சி செய்வோம் என்று பேசிக்கொள்கிறார்கள். இப்போ ஒருத்தர் வர்றார், நல்ல பேச தெரிந்தவர் வருகிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டார், நான் உங்கள்கிட்ட சில விஷயங்கள் பேசணும்னு நினைக்கிறேன், பேசலாமா அப்படின்னு கேட்டார். அது தாராளமாக பேசலாம். அப்போ அவர் தன்னுடைய விஷயத்தை சொல்கிறார். நீங்கள் புதிய ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள், இந்த மார்க்கத்தை நீங்கள் கொண்டு வந்ததுக்கு பிறகு ஊரில் பெரிய பிரச்சனை வந்துருச்சு, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்துருச்சு, நீங்கள் என்ன தான் நாடுறீங்க, உங்களுக்கு என்ன தான் வேணும்?
உங்களுக்கு ஏதாவது பொருளாதாரத்தின் தேவை இருந்தால் சொல்லுங்கள், இந்த முழு அரபு உலகத்திலிருந்தும் பெரும் பொருளை வசூலித்து உங்களுடைய காலடியில் கொண்டு வந்து நாங்கள் கொடுத்துட்றோம். அல்லது உங்களுக்கு தலைமைத்தனம், தலைமை பதவி வேண்டும் என்று சொன்னால் சொல்லுங்கள், எல்லா அரபு கோத்திரத்தாருக்கும் உங்களை நாங்கள் தலைவராக ஆக்கிவிடுகிறோம். இல்லை உங்களுக்கு ஒரு அழகிய பெண்ணை மணமுடிக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், இந்த அரபு மக்களில் இருக்கக்கூடிய பெண்களில் அழகிய பெண்ணை மணமுடித்து தருகிறோம். வேறு ஏதாவது உங்களுக்கு வியாதி இருந்தால் அதையும் சொல்லுங்கள், அதற்குரிய சிகிச்சைக்குரிய ஏற்பாட்டை நாங்கள் செய்கிறோம். இதையெல்லாம் நாங்கள் செய்கிறோம். ஆனால் நீங்கள் இந்த பிரச்சாரத்தை விட்டுருங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பேச்சை கேட்டுவிட்டு இப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் பேசி முடிச்சிட்டீங்க, நான் பேசலாமான்னு கேட்டாங்க, நான் பதில் சொல்லலாமான்னு கேட்டாங்க. நான் சொல்லுங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் கேட்ட கேள்விக்கு எந்த பதிலையும் சொல்லவில்லை. ஹாமீம் அஸ் சஜிதா என்று வரக்கூடிய அந்த சூறாவை ஓதி காட்டுகிறார்கள். ஹாமீம் தன்சீலு மினர் ரஹ்மானிர் ரஹீம் கிதாபுன் ஃபுஸ்ஸிலத் ஆயாத்துஹு என்று வரக்கூடிய அந்த வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டும் பொழுது ஓத ஓத ஆரம்பிக்கிறார்கள். அவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத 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 அந்த வசனங்களை படிக்க படிக்க அவருடைய உடலிலே மாற்றம் ஏற்படுகிறது. அவருடைய முகம் மாறுகிறது, நிறம் மாறுகிறது, உள்ளத்தில் ஒரு பதட்டம் ஏற்படுகிறது. ஒரு ரெண்டு பக்கம்தான் ஓதி இருப்பார்கள். ஃபைன் அஅரது ஃபகுல் அன்தர்துக்கும் சாஇகத்தம் மிஸ்ல சாஇகத்தி ஆதின் வ சமூத், அதே தொடரில் வரக்கூடிய ஒரு வசனம். இதற்கு பிறகும் அவர்கள் புறக்கணித்தால் ஆது சமூது கூட்டத்தாருக்கு எச்சரிக்கப்பட்ட பேரிடி முழக்கத்தை போன்று உங்களுக்கும் நான் எச்சரிக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுங்கள். இந்த வசனம் வந்தவுடன் அந்த பேச வந்தவர் துடித்து விடுகிறார், அவர் பதறி போய்விடுகிறார். அதற்கு மேல் அவரால் கேட்க முடியவில்லை குர்ஆனுடைய வசனத்தை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயை பொத்திக் கொள்கிறார், கெஞ்ச ஆரம்பிக்கிறார். இதுக்கு மேலே தயவு செய்து நீங்கள் ஓதிவிட வேண்டாம், என்னால் தாங்க முடியாது என்று சொல்கிறார். இதான் குர்ஆனுடைய அந்த உள்ளத்தில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம். குர்ஆனை கேட்பதின் மூலமாக, ஓதுவதின் மூலமாக உள்ளத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். இது வேறு எந்த நூலுக்கும் எந்த வேதத்திற்கும் அல்லாஹ் கொடுப்பதில்லை. எப்படிப்பட்ட பயங்கரமான எண்ணத்தில் வந்தவர்கள் கூட குர்ஆனுடைய வசனத்தை கேட்டு தலைகீழாக மாறியவர்களும் இருக்கிறார்கள். நாம் அடிக்கடி கேள்விப்பட்ட விஷயம், சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய விரோதியாக இருந்தார்கள். அவர்கள் மிக பயங்கர கோபத்துடன் தான் வந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நவுது பில்லா கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் வந்தார்கள். இடையில அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களுடைய சகோதரியினுடைய வீட்டிற்கு போக வேண்டிய நிலை ஏற்பட்டது. அந்த சகோதரி குர்ஆனை ஓதிக்கொண்டிருப்பதை பார்த்தார்கள். அந்த சகோதரியை அடித்தார்கள். என்ன ஓதிக்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்டாங்க. அந்த சகோதரி உங்கள்கிட்ட காட்ட மாட்டேன் என்று மறைத்தார்கள். நீங்கள் சுத்தமில்லாமல் இருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். வேறு வழி இல்லாமல் குளித்து விட்டு அந்த குர்ஆனை எடுத்தார்கள். சூரத்து தாஹாவை ஓதினார்கள். தாஹாமா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் அலி தஷ்கா, இந்த வசனத்தை படிக்க ஆரம்பிக்கிறார்கள். ஒரு பக்கம்தான் ஓதினார்கள். அந்த பக்கத்திலே வரக்கூடிய ஒரு வசனம், இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி, நானே அல்லாஹ், என்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, என்னை மாத்திரமே வணங்குங்கள். அகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, எனக்காகவே தொழுகையை நிலைநிறுத்துங்கள். இந்த வசனம் வரைக்கும் தான் ஓத முடிந்தது. அவர்களுடைய உள்ளம் அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. எந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விரோதியாக இருந்தார்களோ அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழுமையான உற்ற நண்பராக, உயிரை கொடுக்கக்கூடிய நண்பராக மாறிவிட்டார்கள். இது குர்ஆன் செய்யக்கூடிய அற்புதம். குர்ஆனுடைய வசனத்தில் ரெண்டு விஷயத்தை பார்க்கலாம். முதலாவது குர்ஆன் அற்புதம், அது முஅஜிஸா, அதுக்கு நிகராக வேறு எதுவும் வர முடியாது. அரபு மக்கள் அந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய கவிஞரை அவங்க நியமிச்சாங்க. இந்த குர்ஆன் இது மாதிரி ஒரு சின்ன ஒரு வசனத்தை நீங்கள் கொண்டு வந்துருங்க, உங்களுக்கு எல்லா விதமான பொருளாதார உதவிகளையும் நாங்கள் செய்கிறோம். கிட்டத்தட்ட ஆறு மாதம் வீட்டை விட்டு வெளியவே வரல அந்த கவிஞன். ஆறு மாதம் வீட்டை விட்டு வெளியே வரல. வீட்டுக்குள்ளே இருந்து தன்னுடைய எல்லா திறமையும் பயன்படுத்தி அந்த இலக்கிய இலக்கணம் செறிந்த ஒரு நூலை எழுத ஆரம்பிக்கிறான். அந்த ஆறு மாதம் எழுதி முடித்ததுக்கு பிறகு வெளியே வர்றான். அந்த வீட்டை விட்டு வெளியே வருகிறான். வரும் பொழுது ஒரு பெண் ஓதக்கூடிய ஒரு வசனத்தை கேட்கிறான். ஒரே ஒரு வசனம்தான். அந்த வசனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, அதில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வெள்ள பிரளயத்தை பற்றி அல்லாஹ் சொன்ன விஷயம், வகீல யா அர்து ப்லஇ மாஅகி வயா சமாஉ அக்லிஇ வகீதல் மாஉ வகுதியல் அம்ரு வஸ்தவத் அலல் ஜூதியி வகீல புஅதல் லில் கௌமில் ஸாலிமீன். அல்லாஹ் இந்த வசனத்தில் என்ன சொல்கிறான்?
பூமியை பார்த்து அல்லாஹ் சொன்னான், உன் நீரை நீ விழுங்கிக் கொள். வானத்தை பார்த்து சொன்னான், உன் நீரை நீ நிறுத்திக்கொள். அந்த தண்ணீர் வற்றியது. சாதாரண ஒரு விஷயத்தை சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த வசனத்தில் இருக்கக்கூடிய இலக்கிய செறிவு, இந்த வசனத்தில் இருக்கக்கூடிய அந்த வீரியம், இதை கேட்டவுடன் சொன்னான், நேர வீட்டில் போய் அவன் எழுதின அவ்வளத்தையும் கிழிச்சு போட்டு விட்டான். நான் ஆறு மாதம் பட்ட கஷ்டத்திற்கும் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விட்டது. இந்த ஒரு வசனத்துக்கு நிகராக நான் பட்ட கஷ்டங்கள், நான் செய்த முயற்சிகள் வர முடியாது என்று அவன் சொல்லிவிட்டான். அப்ப அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட வீரியத்தை தான் இந்த அருள்மறையிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த குர்ஆனை ஓதுவதின் மூலமாக உள்ளத்தில் அப்படிப்பட்ட மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். ரமலானுடைய காலத்தில் நம்ம குர்ஆனை ஓதுறோம். இந்த மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த அல்லாஹுவினுடைய நெருக்கம் நம்மிடத்தில் ஏற்படும் பொழுது உள்ளத்தில் அல்லாஹ் இந்த குர்ஆனின் மூலமாக பெரிய மாற்றத்தை அல்லாஹ் உருவாக்குவான். எல்லா விதமான வியாதிகளுக்கும் அல்லாஹ் இந்த குர்ஆனில் மருந்து வச்சிருக்கிறான், இதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் குறிப்பாக குர்ஆனை பற்றி சொல்லும் பொழுது ஃபீஹி ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர், உள்ளத்தில் இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு அல்லாஹ் இதில் மருந்து வைத்திருப்பதாக குர்ஆனை பற்றி சொல்லி காட்டுகிறான். இப்போ உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள், கெட்ட எண்ணங்கள், மோசமான குணங்கள், பாவமான அந்த சிந்தனைகள் வருவது என்று சொன்னால் அதை தடுப்பதற்கு குர்ஆனுடைய வசனங்கள் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது. யார் குர்ஆனை சரியான முறையிலே தன் வாழ்க்கையில் அதனுடைய ஒரு பகுதியை ஏற்படுத்தி கொண்டாரோ அவருடைய உள்ளம் பரிசுத்தம் அடைந்து விடுகிறது. இது ஒரு விஷயம். ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் இருக்கிறது. யாருக்கு இது உண்மையான பிரயோஜனத்தை தரும்? நாம் செய்யக்கூடிய வணக்கங்களும் ஓதக்கூடிய திலாவத்துகளும் உண்மையான பிரயோஜனத்தை யாருக்கு தரும் என்று சொன்னால், யாரிடத்திலே அல்லாஹுக்கு மாற்றமான காரியங்கள் இல்லாமல் இருக்கிறதோ அவருக்கு தான் உண்மையான பிரயோஜனம் தரும். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் சஹாபாக்கள்கிட்ட இப்படி கேட்குறாங்க, நான் ஒரு அஞ்சு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், அதை உங்களில் யார் கடைபிடிப்பதற்கு தயாராக இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நான் தயாராக இருக்கிறேன், எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசியத்து செய்தார்கள். ஐந்து விஷயத்தை நான் உங்களுக்கு வசியத்து செய்கிறேன். முதலாவது விஷயம் சொன்னார்கள், மனிதர்கள் எல்லாரும் விரும்புவா விரும்புவாங்க, நான் சிறந்த வணக்கசாலியாக இருக்க வேண்டும் என்று விரும்பாதவர்கள் யாரும் கிடையாது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதலாவது விஷயம், சிறந்த வணக்கசாலியாக நீ ஆக வேண்டும் என்றால், உன் வணக்கம் உனக்கு சரியான முறையில் பிரயோஜனம் தர வேண்டும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இத்தகில் மஹாரிம் தகுன் அபதன்னாஸ், ஹராமான விஷயங்களை நீ தவிர்ந்து கொள்வாயாக, உன்னுடைய உணவு ஹராமாக இருக்கக்கூடாது, உன்னுடைய செயல்பாடுகளில் ஹராம் இருக்கக்கூடாது, உன்னுடைய காரியங்களில் அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியங்கள் நீ செய்யக்கூடாது. அப்படி செய்தால் சிறந்த வணக்கசாலி நீதான். அப்போ இந்த ஹதீஸின் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்கிறாங்க. நாம் செய்யக்கூடிய அமல்கள் ரமலானுடைய காலத்தில் செய்கிறோம், மற்ற நேரத்தில் செய்கிறோம், இதெல்லாம் உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்றால், நல்ல பிரயோஜனத்தை தர வேண்டும் என்றால், நம்மிடத்திலே ஹராமான காரியங்கள், நம் செயல்பாடுகள் ஹராமிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தது என்று சொன்னால் அமல்கள் குறைவாக இருந்தாலும் கூட தலை சிறந்ததாக இருக்கும். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால், ஏதாவது ஒரு ஒன்றினுடைய பிரயோஜனம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், ஒரு மருந்து எடுக்கிறோம், அந்த மருந்து பிரயோஜனம் நமக்கு உடலுக்கு நல்ல நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தர வேண்டும் என்றால் முதல்ல ஆன்டிபயோட்டிக் கொடுத்து கிருமிகளை இல்லாமல் ஆக்கி விடுகிறோம். அந்த ஆன்டிபயோட்டிக் மூலமாக கிருமிகள் நிறுத்தப்பட்டதற்கு பிறகு கொடுக்கக்கூடிய மருந்துகள் நல்ல முறையில் வேலை செய்கிறது. ஒரு அறையில் ஒரு ஏசி போடுறோம் அப்படின்னா அந்த ஏசி குளிர் வர வேண்டும் என்றால் வெளியிலிருந்து வரக்கூடிய உஷ்ணமான காத்துக்களை அடைக்கப்பட்டு விடுகிறது. நம்ம ஏசி ஓடிக்கிட்டே இருக்குது, வெளியிலிருந்து காற்றும் வந்துக்கிட்டு இருக்குதுன்னா அதனுடைய பிரயோஜனத்தை நம்மால் சரியான முறையில் பெற்றுக்கொள்ள முடியாது. அதே போன்றுதான் நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள் நமக்கு பிரயோஜனம் தர வேண்டும் என்றால் ஹராமான காரியங்களிலிருந்து முழுமையாக நம்மை நாம் ஒதுக்கி கொள்ள வேண்டும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் விஷயம் இதை சொன்னாங்க. நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள் அது வீரியமாக இருக்க வேண்டும் என்றால், நாம் ஓதக்கூடிய திலாவத்துகள் அது இந்த மாதிரி ஆன்மீக பாரத்தை நமக்கு தர வேண்டும் என்றால், உள்ளச்சத்தை தர வேண்டும் என்றால் நம்முடைய செயல்களும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் சொன்னார்கள், வர்த பிமா கசமல்லாஹு லக் தகுன் அக்னன் நாஸ். மனிதர்களில் சிறந்த செல்வந்தன் யார்? செல்வந்தத்தனம் சீமான் தனம் உடையவர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் உனக்கு எதை பங்கிட்டு இருக்கிறானோ தந்திருக்கிறானோ அதை மன திருப்தியுடன் ஏற்றுக்கொள்வாயாக. அடுத்தவர்களை பார்த்து அவரை போன்று எனக்கு கிடைக்கவில்லையே என்று ஏக்கம் கொள்ளாமல் உனக்கு தந்ததை நீ மன திருப்தியுடன் ஏற்றுக்கொள். தகுன் அக்னன் நாஸ், மனிதர்களில் நீதான் பெரிய சீமானாக பெரிய செல்வந்தவனாக நீ இருப்பாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்றாவது விஷயம் சொன்னார்கள், வாஹசின் இலா ஜாரிக்க தகுன் முஃமினா. உண்மையான முஃமினாக நீ இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய பக்கத்தில் இருப்பவர்கள் அவர்களிடத்தில் நீ நல்ல முறையில் நடந்து கொள். உன்னுடைய அண்டை வீட்டுக்காரர்கள், உன்னோடு சேர்ந்து இருப்பவர்கள், அவர்களிடத்தில் நீ நல்ல முறையில் நடந்து கொள், நீ உண்மையான முஃமினாக இருப்பாய். நாலாவது சொன்னாங்க, வ அஹிப்ப லின்னாசி மா துஹிப்பு லி நஃப்சிக, உனக்கு நீ எதை விரும்புகிறாயோ, உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதே போன்று பிறருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நீ விரும்பு. தகுன் முஸ்லிமா, நீ உண்மையான முஸ்லிமாக ஆகிவிடுவாய். அதே போன்று கடைசியா சொன்னார்கள், ஒலா துக்திரில் லிஹக்க, உன் உன்னுடைய வாழ்க்கையிலே கவலை கொள், அதிகமாக நீ சிரிக்காதே. ஃபஇன்ன கஸ்ரத்தல் லிஹக்கி துமீதுல் கல்ப, அதிகமாக சிரிப்பதினால் உன்னுடைய உள்ளத்தை அது மரணிக்க செய்துவிடும். அப்படி என்று சொன்னால் உன் மரணத்தை நீ நினைத்துக்கொள், உனக்கு வரக்கூடிய மறுமையை நினைத்துக்கொள், மன்னரை வாழ்க்கையை நினைத்து வாழ். இந்த ஐந்து விஷயங்களை நான் உங்களுக்கு வசியத்தாக சொல்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தலை சிறந்த வணக்கசாலியாக ஆக வேண்டும், மிகப்பெரிய சீமானாக இருக்க வேண்டும், உண்மையான முஃமினாக உண்மையான முஸ்லீமாக வாழ வேண்டும் என்றால் இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது நமக்கு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வசியத். நாம் செய்யக்கூடிய அமல்கள், நாம் கஷ்டப்பட்டு அமல் செய்கிறோம். குறிப்பாக நோன்பு காலத்தில் பல நாட்கள் தூக்கத்தை நாம் இழந்து விடுகிறோம். நிறைய நேரங்கள் குர்ஆனையும் ஓதிக்கொண்டிருக்கிறோம், கஷ்டப்பட்டு நோன்பு வைக்கிறோம், நம்முடைய தொழிலில் ஈடுபட்டு கொண்டே இந்த சிரமங்களை எல்லாம் நாம் சகித்து கொள்கிறோம். ஆனால் இது நமக்கு உண்மையான பிரயோஜனம் தரக்கூடிய அமல்களாக இருக்க வேண்டும் என்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஹராமை முழுமையான முறையிலே நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய உணவாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய செயல்பாடுகள், குறிப்பாக நமது பார்வை, நாம் செய்யக்கூடிய பார்வை இருக்கிறதே, இந்த பார்வையில் வரக்கூடிய ஹராமுக்கும் நம்முடைய உள்ளத்திற்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கிறது. மனிதன் இந்த பார்வையை பாதுகாத்து கொண்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல இப்படி சொன்னாங்க, ஒரு மனிதன் ஒரு ஹராமான விஷயத்தை பார்க்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது, அப்படிப்பட்ட சூழலில் வாழ்கிறான். ஆனாலும் அவன் தன்னை கட்டுப்படுத்தி இந்த ஹராமை நான் பார்க்க மாட்டேன் என்று மனதை அடக்கி கொண்டால் அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய ஒரு வெகுமதி அவனுக்கு கிடைக்கிறது. அது என்னவென்றால், அவன் செய்யக்கூடிய வணக்கத்திலே அல்லாஹ் ஒரு இன்பத்தை அதிகரித்து விடுகிறான். அவன் செய்து சாதாரணமாக வளமையாக செய்யக்கூடிய வணக்கம் அடுத்து செய்யும் பொழுது அந்த வணக்கத்தில் அல்லாஹ் இந்த இன்பத்தை தந்து விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இப்போ குர்ஆனுடைய அந்த மகிமை நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும், அதனுடைய உண்மையான வீரியத்தை உணரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவ்வளவு மகத்தான இந்த குர்ஆனைத்தான் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அதனுடைய தொடர்பையும் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். குர்ஆனை உடையவர்களுக்கு அல்லாஹ் மகத்தான கண்ணியத்தை வைத்திருக்கிறான். ஏனென்றால் குர்ஆன் இறங்கிய மாதம் கண்ணியமான மாதம். குர்ஆன் இறங்கிய நபி அவர்கள்தான் தலை சிறந்த நபியாக இருக்கிறார்கள். ஒரு சாதாரண ஒரு நூல், ஒரு பேப்பர் தான், ஆனால் அதில் குர்ஆனுடைய வசனம் எழுதப்பட்டு விட்டது என்று சொன்னால் அதுக்கு எவ்வளோ பெரிய மகத்துவம் வந்துடுது. அதை ஒதும் இல்லாமல் நம்ம தொட முடியாது. அப்போ குர்ஆனுடன் யாருக்கெல்லாம் தொடர்பு ஏற்பட்டு விடுகிறதோ அவர்களுக்கு அல்லாஹ் கண்ணியத்தை தந்து விடுகிறான். அதே போன்றுதான் இந்த உம்மத் குர்ஆனுடைய தொடர்புடைய உம்மத்தாகி விட்டது என்று சொன்னால் இந்த உம்மத்துக்கும் அல்லாஹ் கண்ணியத்தை வைத்திருக்கிறான். நாமும் குர்ஆனுடைய தொடர்புடையவர்களாக இருப்போம். நம்முடைய அமல்களை சீரான முறையிலே பாவங்களை விட்டு தவிர்ந்து கொண்டவர்களாக அமல்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக நாம் ஆவோம். இந்த குர்ஆனுடைய இந்த தொடர்பு ரமலானோடு நின்று விடாமல் காலம் முழுவதும் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாகவும் அதன்படி செயல்படக்கூடியவர்களாகவும் ஆகுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رسول.